Needhi kadhaigal tv.
அது கோதாவரி நதி தீரத்துல இருக்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல சந்திரையா காந்தம்மாங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சந்திரையா அப்பாவி, ரொம்ப நல்லவனும் கூட. ஆனா அவனுடைய பொண்டாட்டியான காந்தம்மா ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிசினாரி. அவகிட்ட இருந்து ஒரு ரூபாய் வாங்கணும்னாலும் கூட ஒரு வருஷம் காத்துக்கிட்டு இருந்தாலும் கிடைக்காது. புருஷன் சந்திரையா சம்பாதிச்சு கொடுக்கிற பணம் எல்லாருமே அவகிட்ட தான் இருக்கும். ஆனா வயிறார புருஷனுக்கு கூட சரியா அவ சாப்பாடு போடுறதில்ல. ஒரு நாள் காலையில சந்திரையா வாசல்ல உட்காந்துக்கிட்டு,
காந்தம்மா, காலையில விடிஞ்சு எவ்வளோ நேரமாகுது? கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அதில் வெல்லம் போட்டு கொடுன்னு கேட்டேன். சீக்கிரம் கொடுத்தா நல்லா இருக்கும், தொண்டை காஞ்சி போகுது.
அட இருங்க கொண்டு வரேன். ஒரே ஒரு விறகு வச்சு அடுப்பு பத்த வச்சல, அதான் கம்மியா நெருப்பு வர்றது கொஞ்சம் நேரமாகுது. நிறைய விறகு வச்சாலும் எல்லாம் பட்டுன்னு எரிஞ்சு ஒரே சாம்பல் மட்டும்தான் மிச்சமாகும்.
விறகு தீர்ந்து போச்சுன்னா காட்டுக்கு போய் கொண்டு வந்து தரேன். இந்த குளிர்ல காப்பி தண்ணி கூட குடிக்காம எவ்வளோ நேரம் இருக்கிறது? பால் கறந்து எவ்வளோ நேரமாச்சு? கொஞ்சோண்டு டீ போட உனக்கு இவ்வளோ நேரமா?
காந்தம்மா ஒரு சொம்புல தண்ணிய கொண்டு வந்து கொடுத்து, ஏனது பாலா? பால் எதுக்கு? பால் கண்ணுக்குட்டி குடிச்சது போக மிச்சம் இருக்கிறத விற்கிறதுக்கு. அதுக்கு பதிலா நாம குடிக்கணுமா என்ன? ஏன் உங்களுக்கு காலையில குடிக்கிறதுக்கு இந்த சுடுதண்ணில வெல்லம் போட்டு கொடுத்தா பத்தாதான் என்ன?
அடியை, இதில் வெல்லத்தை போட்டியா கல்ல போட்டியா? இனிப்பாவே இல்லை.
வெல்லம் என்ன விலை விற்குதுன்னு தெரியுமா? ஒரு கிலோ வெல்லம் 2 ரூபாய். அவ்வளோ விலை விற்கிற வெல்லத்தை கரைச்சி போட்டுற முடியுமா? அதான் கயிறு கட்டி 2 தடவை தண்ணியில இறக்கி எடுத்துட்டேன். அந்த இனிப்பு போதும், இனிப்பு கம்மியா இருக்கிறது தான் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அது கேட்டு சந்திரையா,
அடியே வீணா போனவளே, வெல்லத்தை 2 தடவை முக்கி வெளியே எடுத்துட்டியா? அந்த இனிப்பு குடிக்க எதுனா பத்துமா? கஷ்டப்பட்டு நான் தானே சம்பாதிச்சு கொடுக்கறேன். எனக்கு வயிறார உன்னால சாப்பாடு போட முடியாதா?
ஏங்க இப்ப சம்பாதிச்சது எல்லாத்தையுமே சாப்பிட்டு தீர்த்துட்டா நாளைக்கு வயசான காலத்துல நமக்கு என்ன இருக்கும்? இப்ப சேர்த்து வைக்கிறது தான் நாளைக்கு நமக்கு உதவியா இருக்கும். செலவு பண்ணா கரிஞ்சில்ல போயிடும்.
நீயும் உங்க அம்மாவும் 2 பேரும் சரியான கஞ்ச பிசுனாரிங்க. சரி சரி, எனக்கு பசிக்குது. நேத்து மிச்சமான சாப்பாடு இருந்தா கொடு, சாப்பிட்றேன்.
என்னது மிச்சமான சாப்பாடா? அதுக்கு நேத்து ராத்திரி சாப்பாடு மிச்சமா இருக்கணுமே. நான் கணக்கா நம்ம 2 பேருக்கு எவ்வளவு போதுமோ அவ்வளவுதானே வடிச்சேன். வேணும்னா கஞ்சி இருக்கு, குடிச்சிட்டு போங்க. அதை கேட்டு சந்திரையா,
என்னது கஞ்சியா? என்னை பார்த்தா என்ன வியாதி வந்தவன் மாதிரியா இருக்கு? தினமும் கஞ்சி குடிக்கிறதுக்கு வயலுக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். போய் சோறு வடிச்சு கொண்டு வா.
இப்போ மறுபடியும் சோறு வடிக்கணும்னா அடுப்பு பத்த வைக்கணும், விறகு வீணா போகும், அரிசி வேற வீணா போகும். மதியம் சமைச்சு கொண்டு வரேன், இப்போதைக்கு இந்த கஞ்சியை குடிச்சிட்டு போங்க
எல்லாம் என் நேரம். யாரும் இந்த ஊர்ல என்ன மாதிரி கஷ்டப்பட மாட்டாங்க
அப்படின்னு சொல்லி சந்திரையா அந்த கஞ்சியை குடிச்சிட்டு வயலுக்கு கிளம்புனான். அவன் கட்டிக்கிட்டு இருந்த வேஷ்டியில அங்கங்க கிழிஞ்சு போய் அங்கங்க அவன் அதை தெச்சும் வச்சிருந்தான். அதை பார்த்து அவன் மறுபடியும் பொண்டாட்டியை கூப்பிட்டு,
காந்தம், இங்க பாத்தியா, இந்த வேஷ்டியை பாரு எப்படி கிழிஞ்சு போயிருக்குன்னு. நேத்து சந்தையில வாங்குறேன்னு சொன்னப்ப நீ ஒத்துக்கல. இதை கட்டிக்கிட்டு 4 பேர் முன்னாடி எப்படி போவேன்?
காந்தம்மா அந்த வேஷ்டிய பார்த்து, என்னங்க இது கொஞ்சோண்டு கிழிஞ்சு போயிருக்கு, ஒரு நூலும் ஊசியும் எடுத்துட்டு வந்தா தைச்சு கொடுத்துட போறேன், இதுக்கு போய் புது வேஷ்டி வாங்கணும்னு சொல்றீங்க? புது வேஷ்டிக்கு 3 ரூபாயில விலை சொல்றாங்க.
3 ரூபா தான் என்கிட்ட இருக்கு. அப்ப நான் வாங்கிக்கலாம்ல? நான் பணம் கொடுக்கறேன், நீ சந்தைக்கு போய் 2 வேஷ்டியும் உனக்கு புடவையும் வாங்கிக்கோ.
அதை கேட்டு காந்தம்மா, என்னது புது வேஷ்டியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இந்த வேஷ்டியை நான் தைச்சு வைக்கிறேன். அப்புறம் எனக்கு எதுக்கு புடவை? நான் கல்யாணம் பண்ணி வந்தப்போ நிறைய புடவை கொண்டு வந்தது பெட்டியில அப்படியே இருக்கு, அதையே கட்டிக்கிறேன்.
கல்யாணமாகி 20 வருஷம் ஆச்சு காந்தம். அந்த புடவெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கும். மனுஷனா நல்ல துணியாவது போடணும். பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமியை பாரு, எப்படி புடவை கட்டுறாங்கன்னு.
அந்த சுப்பலட்சுமிக்கு அறிவில்ல. புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா இவ அதை செலவு பண்ணிக்கிட்டு திரியிறா. நாளைக்கு அவங்க நடுத்தெருவுக்கு தான் வருவாங்க. நான் அப்படி இல்லை, பணத்தை மிச்சம் பிடிக்கிறேன். அந்த வேஷ்டியை கழட்டி கொடுங்க, தேய்ச்சி கொடுக்குறேன், கட்டிக்கிட்டு போங்க.
சரி, உன்கிட்ட பேசி யாராலையும் ஜெயிக்க முடியாது. அந்த ஊசியும் நூலையும் கொடு, நானே தச்சிக்கிறேன். நீ நூலை மிச்சம் பிடிக்கிறேன்னு சொல்லி பாதி தச்சிட்டு பாதி அப்படியே விட்டுடுவ.
சரியா சொன்னீங்க, மிச்சம் பிடிக்கிறது தாங்க சந்தோஷமே இருக்கு. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் சந்திரையா வீட்டுக்கு வரும்போது ரொம்பவும் சந்தோஷமா வந்தான். அவன் முகத்துல ஏதோ ஒரு உற்சாகம் சந்தோஷம் தெளிவா தெரிஞ்சுது.
காந்தம்மா, அடியே காந்தம்மா, ஒரு நல்ல செய்தி, சீக்கிரமா வா.
காந்தம்மா வெளியில வந்து, என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? வர வழியில பணப்பை ஏதாவது கிடைச்சுதா என்ன?
பணம் இல்லை, அதை விட பெருசு. பட்டணத்துல என் சித்தப்பா இருக்காரு, அதான் ஜமீன்தார் சோமையா. அவரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வராராமா.
என்னது, அந்த கிழவனா? அவரு எதுக்காக நம்ம வீட்டுக்கு வராரு? வந்து நல்லா சாப்பிட்டு போகவா? எனக்கு உடம்புக்கு முடியல, என்னால சமைக்க முடியாது, நீங்களே எல்லாத்தையும் பாத்துக்கோங்க.
அடியே பைத்தியக்காரி, விஷயம் தெரியாம பேசாத. அவருக்கு பிள்ளைங்க இல்லை, ஆனா நிறைய சொத்து இருக்கு. நாம் அவரை நல்லபடியா கவனிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மேல அவருக்கு பாசம் அதிகமாயிடும். அவர் சொத்தை கூட நமக்கு எழுதி வைப்பாரு.
உண்மையாவா? சொத்தை நம்ம பேர்ல எழுதிடுவாரா? அவர்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குங்க?
அதுவா, 100 ஏக்கர் பூமி இருக்கு. பட்டணத்துல 2 பெரிய வீடு இருக்கு. பெட்டி நிறைய நகை இருக்கு. எல்லாம் நமக்கு சொந்தமாகும். ஆனா
ஆனா என்னங்க சொல்லுங்க.
அவருக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிடணும், அதுவும் நெய் போட்டு சாப்பிடணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவரு நல்லா சாப்பிடுவாரு. இல்ல கோவப்பட்டு எழுந்து போயிடுவாரு. அப்புறம் நமக்கு சொத்து எதுவும் வராது.
காந்தம்மா யோசிச்சு பார்த்து, நெய்யா பலகாரமா, இதுக்கு நிறைய செலவாகுமேங்க.
அடிய பைத்தியக்காரி, நீ ஒத்த ரூபாய் செலவு பண்ணா உனக்கு 1 கோடி ரூபாய் சொத்து வருமே. ஒரே ஒரு நாள் அவருக்கு நீ விருந்து சமைச்சு போட்டினா அப்புறம் வாழ்க்கை முழுக்க நீ மகாராணியா வாழலாம். யோசிச்சு பாரு, உனக்கு அவரோட சொத்து வேணுமா வேணாமா?
காந்தம்மாவுக்கு பணம் செலவு பண்றது கஷ்டம்தான். ஆனா சொத்து மேல இருக்கிற ஆசையில, சரிங்க, ரூபா செலவு பண்ண எனக்கு பிடிக்காதுதான். ஆனா சொத்துக்காக உலகமே பார்க்காத அந்த விருந்து சாப்பாட நான் இப்பவே அவருக்கு ஏற்பாடு பண்றேன்.
சபாஷ், இதுதான் என் பொண்டாட்டி. ஞாபகம் வச்சுக்கோ, சாப்பாட்டுல எந்த குறையும் இருக்கக்கூடாது. நல்ல அரிசி நல்ல நெய் போட்டு சமைச்சு போடணும். ஞாபகம் வச்சுக்கோ என்ன. நான் போய் அவருக்கு வண்டி பேசிட்டு வரேன்.
காந்தம்மா மனசுக்குள்ள, 100 ஏக்கரா 100 ஏக்கரா, இதுக்காக 100 ரூபாய் செலவு பண்றதுல தப்பில்ல. ஆனா அதிகமா செலவு பண்ணக்கூடாது. என்னுடைய அறிவை பயன்படுத்தி கம்மி செலவுல நல்ல விருந்துக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பையன் எடுத்துக்கிட்டு சந்தைக்கு கிளம்புனா. மனசுக்குள்ள சொத்து வரணுங்கிற ஆசை இருந்தாலும் பணத்தை செலவு பண்றதுக்கு மட்டும் அவ ரொம்ப யோசிச்சா. அதனால சந்தைக்கு காய்கறி கடைக்கு போய், ஏ ரங்கையா, கத்திரிக்காய் என்ன விலை? ரங்கையா வியாபாரி.
அம்மா, இப்பதான் பறிச்சுட்டு வந்த பிஞ்சு கத்திரிக்காம்மா. 1 கிலோ 1 ரூபா தான். வாங்கிட்டு போங்கம்மா, நல்லா இருக்கும்.
1 ரூபாவா? பக்கத்து ஊர்ல 50 பைசாவுக்கு 1 கிலோ குடுக்கறாங்க. ரொம்ப அதிகமா சொல்றியே. சரி, இது ரொம்ப பிஞ்சா இருக்கு, குழம்புல கரைஞ்சு போயிடும். அந்த கூடையில வச்சிருக்கிற கத்திரிக்காய் அது என்ன விலை?
அது நேத்தோடதுமா, பூச்சியெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஆனால் வாடி போயிருக்கும். அதை வேணும்னா பாதி விலைக்கு கொடுக்கறேன்.
அதே போடு, வாடி போனா என்ன, குழம்புல போட்டா ஒன்றும் தெரியாது. ஆனா கரெக்டா எடை போடு, எடை குறைஞ்சா கோவப்படுவேன்.
இது என்ன எனக்கு புதுசாமா, எப்பவும் வாங்குறது தானே. சரி, இந்தாங்க எடுத்துக்கோங்க.
அங்கிருந்து மளிகை கடைக்கு போய், அண்ணா நல்லா நெய் இருந்தா கொடுங்க, வீட்டுக்கு ஜமீன்தார் வராரு.
ஓ, அப்படின்னா சுத்தமான பசுநெய் இருக்கு காந்தம்மா. ஆனால் 5 ரூபாய் ஆகுமே.
5 ரூபாவா? நெய்யில் என்ன தங்கத்தைய கலந்து விக்கிறீங்க? ஆமா, பக்கத்துல இருக்கிற டப்பால இருக்கிறது என்ன? அது பாக்குறதுக்கு நெய் மாதிரி தானே இருக்கு.
அது வனஸ்பதிமா, டால்டான்னு சொல்லுவாங்களே. நெய்யை விட விலை கம்மி தான். லிட்டரு 1.5 ரூபா.
அதையே கொடுங்க. குழம்புல ஊத்துனதுக்கு அப்புறம் நெய் எது டால்டா எதுன்னு யாருக்கு தெரிய போகுது? வரவரு வயசானவரு, அவரு நாக்குல அவ்வளவா சுவையும் இருக்காதுல்ல. 1 ரூபால நல்லா சாப்பாடு செஞ்சிடுறேன். அப்படி காந்தமா எல்லா பொருட்களையும் தர வேண்டாம், விலை தான் கம்மியா வேணும்னு சொல்லி பொருட்களை வாங்கி எடுத்துட்டு வந்தா. ஆனா சந்திரன் இது எதையுமே கவனிக்கவே இல்ல. சொத்து கனவுல இருந்தான். அடுத்த நாள் மதிய நேரம் சந்திரனோட சித்தப்பாவான ஜமீன்தார் வீட்டு வாசல்ல வந்து இறங்குனாரு. சந்திரன் அவர்கிட்ட நல்லா பேசி அவரை வீட்டுக்குள்ளேயும் கூட்டிக்கிட்டு போனான். அப்போ வீட்டுக்குள்ள வந்த ஜமீன்தார்,
என்னடா சந்திரா, வீடு பார்க்க ரொம்ப அழகா இருக்கே. கமகமன்னு மனம் வேற வருது. இவ்வளோ தூரம் வந்ததுல ரொம்ப பசி எடுக்குதுடா.
வாங்க சித்தப்பா, உங்களுக்காக தான் காலையிலிருந்து என் பொண்டாட்டி காந்தம்மா பலவிதமான உணவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கா. காந்தம்மா, சித்தப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வை.
வாங்க வாங்க மாமா, உக்காருங்க, இப்பவே சாப்பாடு பரிமாறுறேன். ஜமீன்தார் வந்து மனையில உக்காந்தாரு. அப்ப காந்தம்மா அவருக்கு வாழலைய போட்டு சாப்பாடு பரிமாறினா. சாப்பாடு கத்திரிக்காய் குழம்பு, சாம்பாரு, நெய் எல்லாத்தையும் போட்டா.
அடடா, எனக்கு கத்திரிக்காய் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்
அப்படின்னு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டாரு. அவ்வளவுதான், அவர் முகம் வாடி போச்சு. அத பார்த்து
என்ன சித்தப்பா, குழம்பு எப்படி இருக்கு?
அப்ப ஜமீன்தார் சந்திரனை பார்த்து,
என்னடா சந்திரா இது, ஏன் இந்த கத்திரிக்காய் இப்படி இருக்கு? எனக்கு தெரிஞ்சு இது பிஞ்சு கத்திரிக்காய் இல்லை, நல்லா முத்தி போன வாடின கத்திரிக்காய்.
ஐயோ இல்ல மாமா, அது ஒரு புதுவிதமான கத்திரிக்காய், உங்களுக்கு அதோட டேஸ்ட் புரியல போல. சரி, பருப்புல நெய் ஊத்தவா?
ஆ, நெய் நெய் நெய்யூத்தி சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
காந்தம்மா டால்டாவை உருக்கி நெய் அப்படின்னு பருப்புல கலந்தா. அதை சாப்பிட்டு பார்த்த ஜமீன்தாருக்கு முகம் மறுபடியும் வாடி போச்சு.
சந்திரா, இது நெய் தானா? பார்க்க ஏதோ என்ன மாதிரி இருக்கு, நாக்கில் வேற ஒட்டிக்குதுப்பா. காந்தம்மா, நீ நல்ல நெய்யை தானே வாங்கிக்கிட்டு வந்த?
காந்தம்மா பதட்டமா, இல்லைங்க, அது சுத்தமான பசு நெய் தான். ஆனா இப்பெல்லாம் மாடுங்களுக்கு தீவனம் சரியா போடுறது இல்லல்ல, அதனால நெய்யோட வாசமும் மாறி இருக்கும். உடம்புக்கு நல்லது, சாப்பிடுங்க. ஜமீன்தார் விருப்பமே இல்லாம அதை சாப்பிட்டு,
சரிம்மா, சாம்பார் ஊத்து.
காந்தம்மா சாம்பார் ஊத்துனா. அதுல புளிய கரைச்சி ஊத்துனா புளிக்கு அதிக வேலைன்னு சொல்லி வேற எது புளிப்பா இருக்கிற பொருளை போட்டிருந்தா போல. அதை சாப்பிட்டதுமே அவரு கோவமா,
ஐயையோ, என்னம்மா சாம்பார் இது? தொண்டையெல்லாம் வேற புளிக்குது. இதுல புளி கரைச்சி ஊத்துனியா இல்லை வேற என்ன போட்ட?
சந்திரன் பதட்டமா குடிக்க தண்ணியை கொடுத்து,
சித்தப்பா, இந்தாங்க தண்ணியை குடிங்க. என்ன காந்தம்மா இது, சாப்பாடு எதுக்கு இப்படி இருக்கு?
எனக்கு என்னங்க தெரியும், நான் நல்லா தான் செஞ்சேன். மாமாவுக்கு தான் உடம்பு சரியில்லையோ என்னமோ, அதான் நாக்குக்கு சுவ தெரியல. அதை கேட்டதுமே ஜமீன்தார் உடனே எழுந்திருச்சாரு.
எனக்கு உடம்பெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு, உனக்கு தான் மனசு சரியில்லை. எனக்கு புரியுதுடா சந்திரா, நான் வரேன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி நெய்க்கு பதிலாக டால்டாவை ஊத்தியிருக்கா, வாடி போன கத்திரிக்கால சமைச்சிருக்கா, கன்றாவியா சாம்பார் வச்சிருக்கா. இதை சாப்பிட்டா என் உடம்பு வீணாதான் போகும். மன்னிச்சிடுங்க சித்தப்பா, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா. தெரியாம தப்பு செய்யல, இது அவ பழக்கம் போல. வீட்டுக்கு வர விருந்தாளிய இப்படி பாத்துக்கிறவங்க நாளைக்கு என் சொத்தை கொடுத்தா எப்படி பார்த்துப்பீங்க? சொத்துக்கு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, மற்றவங்கள நல்லா கவனிச்சுக்கவும் தெரிஞ்சுக்கணும்.
மாமா அப்படி சொல்லாதீங்க, பணத்தை கொஞ்சம் மிச்சம் பிடிச்சேன்
மிச்சம் பிடிக்கிறது வேற, கஞ்சத்தனம் பண்றது வேற. உன்னை தேடி வரவங்களுக்கு கூட வயிறார சாப்பாடு போடாம பணம் மிச்சம் பிடிச்சி என்ன பண்ண போற? எனக்கு நல்ல சாப்பாடு போடவே யோசிச்ச. உனக்கு சொத்து கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லம்மா. என் சொத்தை 4 ஏழைங்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கறேன், அவங்களாவது நல்லபடியா இருக்கட்டும்.
அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் கோவமா வெளியில போய் வண்டி ஏறி ஊருக்கே போய் சேர்ந்துட்டாரு.
சந்திரன் காந்தம்மா ரெண்டு பேரும் திண்ணையிலேயே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஜமீன்தார் அந்த பக்கமா போனதுக்கு அப்புறமா இந்த பக்கம் சந்திரன் ரொம்பவும் கோவப்பட்டான். பொண்டாட்டி செஞ்ச வேலையால கைக்கு வர வேண்டிய 100 கோடி சொத்து இப்போ கைவிட்டு போயிடுச்சு. அதனால சந்திரன் ரொம்ப கோவமா,
பாத்தியா காந்தம், உன் கஞ்சத்தனத்தினால 1 ரூபாய் செலவு பண்ண யோசிச்ச, இப்போ 1 கோடி ரூபாய் சொத்து போயிடுச்சு.
அப்படி இல்லைங்க, கத்திரிக்காய் வாடி போனா ஒன்னும் ஆகாது, நெய்க்கு பதிலா டால்டா பயன்படுத்தினா ஒன்னும் ஆகாதுன்னு நினைச்சிட்டேன்.
இங்க தான் நீ தப்பு கணக்கு போடுற. எப்பவுமே வர்றவங்கள பாசத்தோட கவனிக்கணுங்கிற எண்ணம் இருந்தா எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கும். இப்ப பாரு, மரியாதையும் போச்சு, வர வேண்டிய சொத்தும் போயிடுச்சு.
உண்மைதாங்க, பிசினாரி வீட்டுக்கு வர விருந்தாளிங்க எல்லாரும் எப்பவுமே திட்டிக்கிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்ல, அது என்ன பார்த்துதான் சொன்னாங்க போல.
இப்பவாவது அறிவா யோசி. பணம் முக்கியம்தான், ஆனா சொந்த பந்தத்தை விட ஒன்றும் பணம் முக்கியம் இல்லை. நாளையிலிருந்து இந்த கஞ்ச புத்தியெல்லாம் விட்டுட்டு எனக்காவது ஒழுங்கா சமைச்சு போட பாரு. ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது.
சரிங்க, இன்னைக்கு எனக்கு நான் ஒரு பாடத்தை கத்துக்கிட்டேங்க. சொத்து போனது பரவாயில்ல, ஆனா உங்களை நம்பி வந்த ஒரு விருந்தாளிய இன்னைக்கு அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன். இனி இந்த கஞ்சத்தனத்தை நான் விட்டுடுறேங்க. நாளைக்கு உங்களுக்கு சுட சுட காஃபி போட்டு கொடுக்குறேன், பாலும் வெல்லமும் போட்டு.
ஐயோ, உண்மையாவா? இந்த அறிவு இருந்தா போதும். சரி வா, ஏதாவது பழைய கஞ்சிய குடிக்க இருந்தா கொடு.
எதுக்குங்க கஞ்சி? அதான் செஞ்ச சாப்பாடு எல்லாம் அப்படியே இருக்கே, அது வீணா போயிடும். செலவு பண்ணி வாங்கினது, வாங்க அதையே சாப்பிடலாம்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? சரி, எல்லாம் என் தலையெழுத்து. அதையாவது கொடு, சாப்பிட்றேன்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சிக்கனம் பிடிக்கிறது தப்பு இல்ல, ஆனா கஞ்சத்தனம் பண்றது ரொம்ப தப்பு. அதுலயும் பேராசைப்படுறது அதை விட தப்பு. எல்லாமே நமக்கு வேணும், எல்லார்கிட்ட இருந்து வேணும், ஆனா நாம யாருக்காகவும் எதுவும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற இந்த தத்துவம் இருந்தா வாழ்க்கையில நிம்மதியா வாழ்றதே கஷ்டங்க. ஒரு காலத்துல காந்திபுரம் அப்படிங்கிற ஒரு ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை சந்திரகாந்தன் அப்படிங்கிற ராஜா ஆண்டுகிட்டு இருந்தாரு. அவரு எப்பவுமே நியாயமா தர்மமா நடந்துக்கிற மனுஷன். ஆனா எப்பேற்பட்ட புத்திசாலி ராஜாவுக்கும் சில நேரம் சரி செய்ய முடியாத ஒரு பிரச்சனை வரும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தான் ராஜாவுக்கு வந்திருந்துச்சு. அது ஒரு நாள் காலையில நேரம். சபையில எல்லா விஷயமும் பேசி முடிச்சுட்டு ராஜா ஓய்வெடுக்க அந்த புறத்துக்கு போற அந்த நேரத்துல ஒரு குருடனையும் வித்தியாசமா உடை அணிஞ்சிருந்த ஒரு ஆளையும் கூட்டிக்கிட்ட காவலாளிங்க ரெண்டு பேரும் ராஜா கிட்ட வந்தாங்க. அவங்க பின்னாடியே ராஜாவோட அரண்மனையில இருந்த சேனாதிபதி ஒரு பலமான குதிரையையும் கொண்டு வந்தாரு. சந்திரகாந்தா மகாராஜா கம்பீரமா,
சேனாதிபதி, என்ன நடக்குது இங்க? இவங்கெல்லாம் யாரு? எதுக்காக நீங்க இந்த குதிரைய சபைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
மன்னிக்கணும் அரசே, இவங்க ரெண்டு பேருமே இந்த குதிரை இவங்களுக்கு தான் சொந்தம்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. அதனால தான் குதிரைய சபைக்கு கொண்டு வந்திருக்கேன்.
அப்போ மகாராஜா அவங்க ரெண்டு பேரையுமே கவனிச்சு பார்த்தாரு. ஒருத்த பேரு சோமையா. பிறவிலேயே அவன் கண் பார்வையற்றவன். அவனை பார்க்கும்போது நேர்மையான ஆளுன்னு தெரியுது. ரெண்டாவது ஆளு ராபர்ட். பெரிய தொப்பிய போட்டுக்கிட்டு வித்தியாசமான துணி போட்டிருந்த ஆங்கிலேயன்.
உங்கள யாரு முதல்ல பிரச்சனை என்னன்னு சொல்ல போறீங்க? மகாராஜா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். என்னுடைய பேரு ராபர்ட். நான் ஒரு குதிரை வியாபாரி. இந்த குதிரை என்னுடைய குதிரை தான். இந்த குதிரைனா எனக்கு உயிர். நான் இதை ரொம்ப பாசத்தோட வளர்த்துக்கிட்டு இருந்தேன். மேல சொல்லு. நான் குதிரையில வந்துக்கிட்டு இருந்தபோது இந்த குருடன் ஒரு பள்ளத்துல விழுந்துட்டு, ஐயா எனக்கு உதவி செய்யுங்க, என்னால் நடக்க முடியல, கொஞ்சம் எப்படியாவது பக்கத்துல இருக்கிற என்னோட கிராமத்துல கொண்டு போய் விடுங்கன்னு கேட்டான். நானும் ஐயோ பாவம்னு பார்த்து என்னோட குதிரையில ஏத்திக்கிட்டேன். பொய், இது பொய் அரசரே.
அப்போ மகாராஜா அவனை தடுத்து,
இரு சோமையா, அவன் முழுசா சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க. ஒரு பக்கத்துல வந்த உடனே நான் குதிரையை விட்டு இறங்குன்னு சொன்னேன். அப்ப இவன் இது என்னோட குதிரை, நான் எதுக்கு இறங்கணும்னு என்கிட்ட சண்டை போடுறான். என்னுடைய குதிரைய இவன் திருட முயற்சி பண்றான். தயவு செஞ்சு இந்த குருடங்கிட்ட இருந்து என் குதிரைய காப்பாத்தி கொடுங்க.
சபையில இருந்தவங்க எல்லாரும் அந்த ஆங்கிலேயன் சொன்னதை கேட்டு ஐயோ பாவம்னு நினைச்சாங்க. இப்போ மகாராஜா சோமையாவை பார்த்து,
சோமையா, நீ எதுனா சொல்லணுமா? மகாராஜா, என்ன நம்புங்க, இந்த குதிரை என்னோட குதிரை. அது பேரு ராஜு. நான் பிறந்ததுல இருந்தே அது என் கூட தான் இருக்கு. எனக்கு பார்வை இல்லைங்கிறதால இந்த ராஜு என் கூடவே இருந்து என்னை எங்க வேணுமோ அங்க கூட்டிட்டு போகும் அரசே. அப்படின்னா இவர் எதுக்காக இப்படி சொல்றாரு? நான் என்னுடைய குதிரையில சந்தைக்கு போகும்போது வழியில இவர் தான் என்னை தடுத்து நிப்பாட்டி, எனக்கு கால் வலிக்குது, தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போங்கன்னு என்கிட்ட கேட்டாரு. நானும் பாவம்னு சொல்லி இவரை என்னோட குதிரையில ஏத்திக்கிட்டேன். ஊருக்கு பக்கத்துல வந்ததும் என்னை குதிரையை விட்டு தள்ளி விட்டுட்டு என் குதிரைன்னு சொல்றாரு. என்னுடைய குதிரையை திருடுறதுக்காக இவர் பொய் சொல்றாரு.
ராஜாவுக்கு என்ன சொல்றதுனே புரியல. ரெண்டு பேருமே குதிரை அவங்களுக்கு சொந்தம்னு சொன்னாங்க. ஒருத்தன் வேற நாட்டு சேர்ந்த ஒரு ஆங்கிலேயன், இன்னொருத்தன் உள்ளூரை சேர்ந்த ஒரு குருடன். அப்ப ராஜா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு.
இது சின்ன விஷயமாச்சே, இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய சண்டை? ஒரு விலங்குக்கு, அதுவும் குதிரைக்கு, தன்னோட முதலாளி யாருன்னு தெரியாம கூடமா இருக்கும்? அது அதோட முதலாளிய வாசத்தை வச்சும் தொட்டு பார்த்தும் கண்டுபிடிச்சிடும்.
ராஜா காவலாளிகளுக்கு செய்கை செஞ்சாரு.
காவலாளிகளே, அந்த குதிரைய சபைக்கு நடுவுல கொண்டு வந்து நிறுத்துங்க. இவங்க ரெண்டு பேரையும் சபைக்கு அந்த பக்கமோ இந்த பக்கமோ நிக்க வைங்க. ரெண்டு பேருமே குதிரைய கூப்பிடுங்க. அந்த குதிரை யார்கிட்ட போகுதோ அவங்க தான் அதோட முதலாளி.
அப்படி மகாராஜா சொன்னதை கேட்டு சபையில இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. சோமையாவோட முகத்துல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ராபர்ட்டோட முகத்துல ஒரு சிரிப்பு இருந்துச்சு. குதிரையை கொண்டு வந்து நடுவுல நிப்பாட்டுனாங்க. அப்ப சோமையா ரொம்ப பாசமா,
ராஜு, என் தங்கமே, இங்க வாடா கண்ணா. நான் தாண்டா உன்னோட முதலாளி சோமையா. கம் here பாய், வா, இங்க வா
அப்படின்னு ரெண்டு பேருமே கூப்பிட்டாலும் கூட அங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்துச்சு. அந்த குதிரை அவங்க ரெண்டு பேர் பக்கத்துலயும் போகல. அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்துச்சு ஒழிய அங்கிருந்து அசையல. பாவம் அந்த குதிரைக்கு அதோட முதலாளி யாருன்னு ஒருவேளை தெரியல போல.
ராஜு, என்னடாச்சு உனக்கு? என்ன கூட அடையாளம் தெரியலையா?
மகாராஜா இத பார்த்து ஆச்சரியமா,
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. ஒரு குதிரையால தன்னுடைய முதலாளிய கண்டுபிடிக்க முடியலையா? இது சாத்தியம் இல்ல.
அந்த ஆங்கிலேயனான ராபர்ட் குதிரை வர வழியிலேயே யாருக்கும் தெரியாம அந்த குதிரைக்கு மயக்க மருந்து கொடுத்து பழசெல்லாம் மறக்கடிச்ச விஷயம் ராஜாவுக்கு தெரியல. மகாராஜா தலைகுனிஞ்சு நின்னாரு. இவ்வளவு சின்ன பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியலையா அப்படின்னு அவரு தன்னைத்தானே திட்டிக்கிட்டாரு.
பிரபு, இந்த பிரச்சனைய நம்மளால தீர்த்து வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அதை கேட்டு மகாராஜா அவரை பார்த்து,
உண்மைதான், இந்த பிரச்சனைக்கு தீர்வை நம்மளால சொல்ல முடியாது. ஆனா பார்வதி பெரியம்மாவால முடியும்ல. காவலர்களே, இந்த குதிரையையும் இந்த ரெண்டு பேரையும் உடனடியா பார்வதி பெரியம்மா கிட்ட கூட்டிட்டு போங்க
அப்படின்னு சொல்லி கையோட அரசர், மந்திரி, அப்புறம் காவலாளிங்க, அந்த குதிரை, ராபர்ட், சோமையா எல்லாரும் பாட்டியோட வீட்டுக்கு போனாங்க. பாட்டி கைத்து கட்டில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப காவலாளிங்க அவங்கள எழுப்புனாங்க.
அம்மா, பாட்டி, எழுந்திரிங்க. மகாராஜா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கேட்டு உங்ககிட்ட வந்திருக்காரு.
அதை கேட்டதுமே அந்த பாட்டி கண்ணு திறந்து பார்த்து, ஆ, என்னங்கடா ராஜாவுக்கு என்ன பிரச்சனையாமா? என் தூக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னே எல்லாரும் வருவீங்களா? அப்போ மந்திரி முன்னாடி வந்து நின்னு நடந்தது எல்லாத்தையும் பாட்டிக்கிட்ட சொன்னாரு. இந்த குதிரை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சோமையாவும் சொல்றான், ராபர்ட்டும் சொல்றான். ஆனா குதிரையால முதலாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னாரு. அப்போ பாட்டி எழுந்திருச்சு உக்காந்து, அட இதுதான் உங்க பிரச்சனையா? இந்த குதிரை முதலாளி கண்டுபிடிக்க முடியலையா? பாட்டி உடனே எழுந்திருச்சு போய் அந்த குதிரைய தடவி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையுமே கவனிச்சாங்க.
அப்ப பாட்டி மகாராஜாவை பார்த்து, மகாராஜா, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லணும்னா எனக்கு கொஞ்சம் நேரம் வேணுமே.
எவ்வளவு நேரம் வேணும் பாட்டி?
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இவங்க ரெண்டு பேரையும் உங்க அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் அங்கேயே இன்னைக்கு ராத்திரி தங்க வச்சுக்கோங்க. ரெண்டு பேரையும் ரொம்ப நல்லபடியா கவனிச்சுக்கோங்க. ஆனா அந்த குதிரை மட்டும் என்கிட்டயே இருக்கட்டும். அப்போ நாளைக்கு தீர்வு கிடைக்கும்.
சரிங்க பாட்டி.
ஆனா ராபர்ட் மட்டும்,
என்னோட குதிரைய நான் இங்க விட்டுட்டு போகணுமா?
ஏன் பயப்படுற? உன்னோட குதிரைய நான் என்ன சாப்பிட்டுட போறேனா? வேணும்னா காவலாளிங்க ரெண்டு பேரும் பாதுகாப்புக்கு இங்க இருக்கட்டும். நாளைக்கு காலையில விடிஞ்சதும் நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வாங்க. அப்ப இந்த குதிரை யாருக்கு சொந்தங்கிறத நான் சொல்றேன். ராஜாவும் சரி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் அவர் கூடவே அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு போனாரு. அப்போ பாட்டி அந்த குதிரை மேல போத்திருந்த ஒரு பழைய கம்பளியை எடுத்து அதை தரையில போட்டு அதுக்கப்புறமா எதுவும் தெரியாத மாதிரி அவங்க கட்டில்ல படுத்துக்கிட்டு அவங்க சந்தோஷமா படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில சந்திரகாந்தா மகாராஜா அந்த ரெண்டு ஆட்களையும் கூப்பிட்டுக்கிட்டு பாட்டியோட வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாருமே என்ன தீர்ப்பு வருமோன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
பாட்டி, நாங்க வந்துட்டோம். இப்ப சொல்லுங்க, இந்த குதிரை யாரோடது?
அப்ப பாட்டி தூக்க கலக்கத்திலேயே எழுந்திருச்சு அவங்க நேரா சோமையாவை பார்த்து, மகாராஜா, இந்த குதிரைக்கு சொந்தக்காரன் இந்த குருடன்தான். அத கேட்ட உடனேயே சோமையா ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். ஆனா ராபர்ட்க்கு மட்டும் அதை கேட்டு ரொம்ப கோவம் வந்துச்சு.
இல்ல, இது மோசம். நேத்து ராஜா முன்னாடி இவனை இந்த குதிரை அடையாளமே கண்டுபிடிக்கலையே. இவன் குருடனா இருக்கான்னு பரிதாபப்பட்டு நீங்க இவன் பக்கமா பேசுறீங்க.
அதை கேட்டு பாட்டி கம்பீரமா, கொஞ்சம் இருப்பா, அந்த குதிரை முதலாளிய கண்டுபிடிக்கல. ஏன்னா அதுக்கு நீ ஏதோ மயக்க மருந்து கொடுத்துருக்க. ஆனா மனுஷங்களால அவங்க பொருட்களை கண்டுபிடிக்க முடியும்ல. அப்போ ராபர்ட் தடுமாறிக்கிட்டே,
அதுக்கு
பாட்டி தரையில அந்த கம்பளியை தூக்கி போட்டு எடுத்த காட்டி, நேத்து நீங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா குதிரை மேல இருந்த கம்பளியை எடுத்து நான் கீழே தூக்கி போட்டுட்டேன். ஆனா இப்போ அந்த இடத்துல அந்த கம்பளி இல்ல அப்படின்னு பாட்டி அந்த கம்பளி இருந்த இடத்த காட்டினாங்க. அதுக்கப்புறமா பாட்டி ராபர்ட்டை பார்த்து, ஏன்பா வியாபாரி, அந்த கம்பளி எங்க போச்சு?
கம்பளியா? அது மேல ஏதோ ஒரு பழைய துணியை தான் போர்த்தி வச்சிருந்தேன். அதுக்கு என்ன ஆனா என்ன? எனக்கு குதிரை வேணும், அவ்வளவுதான்.
பாத்தீங்களா மகாராஜா, குதிரை அவனுதுன்னு சொல்றானே ஒழிய அது மேல போட்டிருந்த கம்பளிய பத்தி இவனுக்கு எந்த கவலையும் இல்ல. பாட்டி சோமையாவை பார்த்து, சோமையா, அந்த கம்பளி என்ன ஆச்சு அப்படின்னு பாட்டி கேட்டதும் சோமையா அவனுடைய பழைய பையில இருக்கிற அந்த கம்பளிய வெளியில எடுத்து
இந்தாங்கம்மா, அந்த கம்பளிய நான் என் கூட தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். நேத்து நாங்க ராஜா கூட போய்கிட்டு இருந்தப்போ என் ராஜுவோட கம்பளி வாசம் எனக்கு வந்துச்சு. இங்க வந்து தடவி பார்த்தா கீழே இருந்துச்சு. பனியில நனையக்கூடாதுன்னு எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அப்படின்னு அவன் அந்த பாட்டி கிட்ட கம்பளிய காட்டினான். அப்போ பாட்டி ராஜாவை பார்த்து, பாத்தியாடா, நீ குதிரைய திருடணும் அப்படின்னு நினைச்ச, அதனால அதுக்கு மேல இருக்கிற கம்பளிய பத்தி உனக்கு கவலை இல்ல. ஆனா சோமையாவுக்கு கண் பார்வை தெரியலனாலும் குதிரை மேல பாசம் இருக்கு. குதிரையோட பொருட்களை அவன் பத்திரமா வச்சுக்கிறான். அதனாலதான் வாசத்தை பார்த்தே அந்த கம்பளியை எடுத்துக்கிட்டு அவன் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கான். பாட்டி சொன்னதை கேட்டு அந்த ஊஜனங்களும் ராஜாவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இப்ப சொல்லு, அந்த குதிரை யாரோடது? அப்ப அந்த வெள்ளைக்காரனான ராபர்ட் பயத்துல நடுங்கிக்கிட்டே பாட்டியோட கால்ல விழுந்து,
என்னை மன்னிச்சிடுங்கம்மா மகாராஜா, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த குதிரை இவனோடது தான். நான் அந்த குதிரையை திருட தான் இங்கே வந்தேன். ராஜா கிட்ட நான் மாட்டிக்க கூடாதுன்னு இந்த குதிரைக்கு மயக்க மருந்து கொடுத்தது நான் தான். என்னை மன்னிச்சிடுங்க. சீ, நீயும் ஒரு மனுஷனா? ஒரு குருடனை ஏமாத்த பார்த்திருக்கியே. காவலாளிகளே, இவனை கொண்டு போய் சிறையில் இப்பவே அடைச்சி வைங்க.
காவலாளிங்க ராபர்ட்டை கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப சோமையா சந்தோஷமா அவனுடைய குதிரை பக்கத்துல போனான். அவன் பாட்டி கிட்ட வந்து,
அம்மா, நீங்க இல்லைனா என்ன ஆயிருக்குமோ?
அப்போ மகாராஜாவும் பாட்டிய பார்த்து கும்பிட்டு,
பாட்டி, மறுபடியும் உங்க புத்திசாலித்தனத்தால ஒரு குருடனுக்கு நியாயத்தை கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க.
அப்போ பாட்டி மகாராஜாவை பார்த்து, எனக்கு எதுவும் வேணாம் மகாராஜா, நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு கிளம்புறீங்களா? நான் கொஞ்ச நேரம் நல்லா படுத்து தூங்கணும். ராஜா சிரிச்சுக்கிட்டே பாட்டிக்கு நன்றி தெரிவிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அவங்க எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா பாட்டி எதுவும் நடக்காத மாதிரி மறுபடியும் படுத்து நல்லா தூங்குனாங்க.